விட்டா வேட்டியே கட்டுவேன்.
ஏப்பா வரேன் பாக்குற?
அதான் பா,
ஏம்மா என்ன இப்படி வந்திருக்க? என்ன
உங்க கூட நான் பேச மாட்டேன்பா.
ஏமா என்ன கோபம் என் மேல?
என்னைய கட்டி வச்சீங்கல்ல,
ஆமா, மாப்பிள்ளை வந்து நான் தான் கல்யாணம் பண்ணிடுச்சு உனக்கு.
நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லையா நீங்க?
ஏன் நல்ல பையன் தானே அவன்?
நீங்க வேற, நைட்டு என்னைய போட்டு என்னை அடியா அடிக்கிறாம்பா.
உன்னை அடிக்கிறானாமா?
ஆமாப்பா.
அதுதாம்மா பணியாரம் பணியாரமா வீங்கிருக்கு.
என்னதுப்பா?
இல்லம்மா உடம்பெல்லாம் வீங்கி போச்சு அடி.
ஆமாப்பா, என்னால அடியே தாங்க முடியலப்பா.
சச்சா ஏமா அடிக்கிறான் அவன்?
என்னை அடிச்சா தாங்க முடியுமா?
ஏன் அடிக்கிறான் அவன் உன்னைய? என்ன காரணம்?
ஏன் அடிக்கிறான்னு தெரியலப்பா. மாப்பிள்ளை பாக்குற முன்னாடி நல்லா பாத்தீங்களா இல்லையா?
இல்ல நீ இல்ல நல்ல மாப்பிள்ளதான்.
அப்புறம் ஏன் என்னை குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான்?
குடிக்கிறானா?
ஆமாப்பா,
கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்க மாட்டானா? மாப்பிள்ளை பார்க்க இல்லை குடிக்க மாட்டானே அவன்.
இப்படித்தான் நீங்க இருந்தீங்கன்னு அம்மாவும் சொன்னாங்க.
அம்மா சொல்லி பிடிச்சவன்ட்ட
சொல்லிச்சு.
அதுக்கப்புறம் அம்மா சொல்லிச்சா அப்பா இப்ப குடிக்கிறாருன்னு சொல்லியிருக்கேன்.
அது சொல்லலையே.
சொல்லும். சரி, இப்ப முதல்ல குடிக்க மாட்டேன், இப்ப குடிக்கிறாப்லன்னா நீ ஏதோ வீட்டுல அவரை வந்து வச்சு செய்யறான்னு எனக்கு குடும்பம், அது கொடுமை கொடுமை செய்யற ஏதோ.
சொல்லுங்க. ஆமாப்பா. ஆ, நான் எதுவுமே செல்லவே இல்லைப்பா. நான் எதுவுமே செய்யலப்பா.
அப்புறம் ஏன் அடிக்கிறாரு?
வீட்டுக்கு வர்றாரு, நல்லா வாய்க்கு வைக்கனே சமைச்சு போடுறேன்.
நீ நான் நல்லா சமைப்பீ எனக்கு தெரியுமே.
தின்னு முடிச்சோடனே வீட்டை முடிச்சோடனே வெளில போறாரு.
சாப்பிட்டோன்னே வெளியே போறது
போன செகண்ட்ல உள்ள வர்றாரு.
ஏமா போனதுதான் வந்துடுறாரா?
என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு உரிச்சு
ஐயோ நல்லா சமைச்சு போடுறீல்ல, நல்லா தானே சாப்பிட்றாரு.
நல்லா சமைச்சு போறேன்ப்பா.
அப்புறம் ஏன் வெளியில போயிட்டு வந்தோன்னு அடிக்க? வெளியில எதுவும் வேற எதுக்கிட்ட கனெக்ஷன் இருக்காரா பாத்தியா?
ஐயோ அப்பா, அது என்ன தெரியுமா, அப்படி இருந்தா தான் கருமம். நான் அவ தொட்டு ஒடியாந்துருவேனே.
ஏன் உனக்கு
அதையும் நான் கேட்டேன், வெளில ஏதாவது இருக்கா வச்சிருக்கியா, இருந்தா சொல்லு, உன்னை அத்துட்டு நான் ஓடுறேன்னு.
வெளியில எதுவும் கனெக்ஷன்?
நீ இருக்கையில எனக்கு யார் வேணும் பா?
ஏமா அவன் இங்கே வீட்லயே ஒழுங்கா இருக்கிறது இல்லையா? அப்புறம் வெளியில எங்கிட்டு கனெக்ஷன் வச்சுக்கிறது?
யாருப்பா அவரா?
கேள்விப்பட்டேன்
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
வீட்லயே ஒன்றும். ஏமா அவன் எங்கே படுக்கிறான்?
என்னப்பா வீட்டுல தான்ப்பா.
அவர் எங்கே படுப்பாரு?
அப்புறம் பாதியில ஆளை காணோம்.
வீட்டுல வெளியில படுப்பாரா உள்ள படுப்பாரா?
வெள்ளப்பா.
நீ எங்கே படுப்ப?
வீட்டுக்கு உள்ளப்பா.
சரி, அவர் வீட்டுக்குள்ள படுத்தா நீ
நான் வெளிலப்பா.
அப்புறம் எப்படி குடும்பம் நடக்கும்? அதுதான் குடிக்கிறான் போல்.
பா, நான் வெளில, நீங்க வெளில வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு நான் உள்ள வந்தா அவர் வெளில போயிடுறாரு.
ஓடி போயிடாப்லையா?
ஆமாப்பா.
என் காலில் எதுவும் முதிக்கிறியா அவரை போட்டு?
எப்பா
நீ இது அடிக்கிறியாமா?
நான் என்னப்பா அடிக்கிறது? என் உடம்புக்கு அவன் அடிச்சா
வலிச்சு தான் நான் ஒண்ணு.
எப்பா எப்படிப்பா வைக்கும்? நான் அவங்க என்ன அடிச்சாலும் நான் நசிய போயிருவேன்.
சரி, என்ன காரணம் உன்னை அடிக்கிறது காரணம் என்ன?
சொல்லுங்கப்பா. தெரியலப்பா.
எதுவும் வேற என்னமோ இருக்குமா? கருணா விசாரிச்சு பாருங்க, நம்ம பக்கத்துல போய். சரி. ஆ ஏம்மா சரி, குடும்பத்தில் எதுவும் பிள்ளை குட்டி எதுவும் இருக்கா இல்லையா?
சொல்லுங்கப்பா. இல்லப்பா.
எதுவும் ஆஸ்பத்திரிக்கு போனியா?
போனேன்.
போனியா?
போனேன்ப்பா.
டாக்டர்கிட்டயா?
டாக்டர்கிட்ட சிகிச்சைக்கு தான் போனேன்.
சிகிச்சைக்கு போனியா? ஊசி போட்டாரா?
ஆ போட்டார்ப்பா.
உன் புருஷனை கூட்டி போனியா?
போனேனே.
அவருக்கு ஊசி போட்டாரா?
போட்டாரு.
ரெண்டு பேரும் இது பண்ணிடல, செக்கப் பண்ணிய
ஆ செக்கப் பண்ணா. ஆ
பண்ணிட்டேன்.
செக்கப் பண்ணா ஊசி போட்டாரு. இருந்தாலும் ஒன்றும் நடக்கலை.
என்ன பண்றது, எல்லா குடும்பத்துலேயும் அப்படித்தான்.
அதே தான் எல்லாம்.
அழுகாத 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 அழுகாதம்மா அழுகாதம்மா அழுகாதம்மா. நீ அழுதா எனக்கு அழுக வருதுமா.
சரக்கு போடணுமா? அது போட்டனால தான் இங்கே வந்து நிற்கிறேன் நடுத்தெருவில்.
உன் புருஷன் போடுறதுனால உண்மைதான்.
ஆமாப்பா. அந்த இங்கே அங்கே ஒருத்தர் ஐடியா கொடுக்குறாரு சரக்கு போடணும்னு. அந்த சரக்குனால தானே இங்கே வந்து நான் நிற்கிறேனே.
நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்படுற இப்படி ரோட்டில் வந்து போய் புலம்பி சொல்லணும் தேவை அவனுக்கெல்லாம்.
ஆ எங்கள் அப்பா தங்கம் வைரமும் கொடுத்து என்னைய கட்டி கொடுத்தா.
தங்கத்தை உரசிட்டாரு, வயிறை விட்டுட்டாரா?
ஆமாப்பா. வித்துவிட்டேன்ப்பா. குடுத்து குடிச்சு வீணா போயிட்டேன்.
குடிச்சு குடிச்சு.
ஆமாப்பா.
சரி, வேற என்ன?
நான் குடிக்கிறது என்ன ஒன்று கலக்குறானே என்ன தெரியல. வர வர நான் ரொம்ப ஒல்லியாக வேற போறேன்ப்பா.
நீ என்ன சர்பத்து வேணும் குடிக்கிற?
நான் சர்பத்தான்ப்பா குடிக்கிறேன்.
வெயில் காலம்ல.
ஆமாப்பா. சர்பத்து பதனி அதான் குடிக்கிறேன்.
பழங்கள் பழம் சாப்பிட்றியா?
பதனிப்பா.
மதனியா? நான் கூட மதினின்னு நினைச்சேன்.
ஆமாப்பா. மதனியை நான் சாப்பிட்டு என்னப்பா பண்ணேன்?
மதனியை குடிச்சாலும் போதை வரும், மதனிய போதை வருமா?
ஆ ஆ நான் குடிச்சேன் அப்பெல்லாம் ஒன்றும் வரலையேப்பா.
வரலையா?
நீங்க குடுக்கையில ஏதாவது கலந்து குடிப்பீங்களோ?
ஆ அதெல்லாம் நானும் சாப்பிடவே மாட்டேமா எதுவுமே.
அது எனக்கு தெரியும்ப்பா. எங்கப்பா பத்தி எனக்கு தெரியாதா?
அதானே நான் எங்கே சாப்பிடுறேன்?
எங்கப்பாலாம் தங்க கம்பி.
அம்மாலாம் பொய் தான் சொல்லும், அதெல்லாம் நம்பாத.
அதான் எங்க டேடியெல்லாம் தங்க கம்பி.
ஆமாம்மா, தங்க கம்பி அதை கொண்டு போய் விட்டுட்டு வா.
ஆமா. ஏப்பா உங்களை விட்டேனா எனக்கு வேற அப்பா யாரப்பா?
ஏம்மா?
இப்படித்தான் உங்க அப்பா சொல்லுவாரு. உங்க அப்பனை நம்பாத அப்படின்னு அம்மா என்கிட்ட சொல்லியே தான்ப்பா அனுப்புச்சு.
சொல்லுச்சு அம்மா.
அம்மா சொல்லியே தான் அனுப்புச்சு.
ஏன் நான் இல்லாத நேரம் உன்கிட்ட போட்டு விட்டுருக்கு.
அம்மா உண்மையை சொல்லுச்சுன்னு நினைக்கிறேன்.
உண்மையை சொல்லிச்சா? எல்லா உண்மையுமா?
அம்மா உண்மையானு சொல்லுச்சு.
எல்லா உண்மையும் சொல்லிச்சாம்மா?
ஏதோ ஒரு சில உண்மை.
எல்லாத்தையும் சொல்லாது, நான் சொல்லியிருக்கேன்.
என்னன்னு?
பிள்ளைகிட்டலாம் எதை எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு மறைச்சி வைக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாப்பா. அந்த எல்லாத்தையும் சொல்லி வளர்த்துருந்தா தான் நீங்க பார்த்த மாப்பிள்ளைய நான் கட்டியிருக்க மாட்டேனே.
சரி, அது சொல்லு சொல்லு.
ஆ
நீ மைக்கை போட்டு இப்படி இவ்வளோ இவ்வளோ விளம்பரப்படுத்துறியே.
பா, உங்களை நான் என்னப்பா சொன்னேன்? தப்பா ஏதாவது சொன்னேனா? இல்லை இல்லை, அதான் சொல்லிட்டேனே.
ஆ
அம்மா ஒரே வார்த்தை தான் சொன்னுச்சு, உங்க அப்பன் பண்றதெல்லாம் உனக்கு சொல்லி வளர்த்துருந்தேன்னா உங்க அப்பன் பார்க்குற மாப்பிள்ளைய நேற்றுக்கு நீ கட்டியிருந்திருக்க மாட்டே அப்படின்னு சொன்ன.
ஓ அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
சரி, புருஷனை வாடா போடலாம் பேசக்கூடாது.
ஏன்பா?
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
சரிப்பா.
என்ன கை கால் நொண்டியா நுழமும், புருஷன் இல்லைன்னா போச்சு. அதை பார்த்துக்கங்க.
ஏன்பா இல்லைன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டே வந்துட்டேனா?
ரெண்டாவது தரம் ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்களாம்.
ஆமாப்பா.
ரெண்டாவது கல்யாணம் பண்றியா?
ஆமாப்பா.
ஏமா அவர் என்ன குறைச்சல்ல இருக்காரு, அவரை போய் விட்டு விட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ற?
நான் நீங்க பார்த்த மாப்பிள்ளை ரொம்ப குறைச்சலா இருக்காரு, நான் பார்க்குற மாப்பிள்ளையாவது எப்போ இருக்காருன்னு பார்ப்போம்.
நீனா பாக்குறியா?
ஆமாப்பா.
மாப்பிள்ளை தான் அண்ணன் இருக்காரு, கல்யாணம் அவர் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறவர் தான்.
ஆ,
நோட்டு கையில வச்சிருப்பாரு. பொண்ணு எப்படியா பாக்குறவரு. அவர் தானே இருக்காரையா? இந்த இருக்காரு.
நான் நாண்டுகிட்டு செத்துருவேன் அதுக்கு.
என்னம்மா நல்லா இருக்காரு ஆளு, அவரை போய் விக்ரம் மாதிரி இருக்காப்ல.
பா, கண்ணு தெரியுதா இல்லையா?
அந்த தாடி மீசெல்லாம் விக்ரம் மாதிரியே இருக்காப்ல.
இந்த நேரம் என் தம்பி இருந்திருக்கணுங்க, அட்டாக் வந்து செத்து இருந்திருப்பேன். ஏன்பா?
உனக்கு எங்க தம்பி தங்கச்சி தானே இருக்கு?
தம்பி இருக்காம்பா.
தம்பி இருக்காரா? சரி, உன் புருஷனை வந்தாருன்னா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உன் பொண்டாட்டி
ஆ, நல்ல புத்திமதி சொல்லி அனுப்பு.
நல்ல புத்திமதியா இருக்கு, அழகான பிள்ளை, சின்ன பிள்ளை, அம்சமான பிள்ளை, நல்லபடியா வச்சு போனாடா, பொழைச்சுக்கோடா அப்படி சொல்றேன்.
ஆ, என்னப்பா? ஆ சரிப்பா.
இப்பதான் உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போகுதுன்னு சொல்றேன்.
வந்து சரிப்பா.
சரிம்மா.
அண்ணன் பார்த்து சொல்லிருனே.
ஆமா சொல்லிடுவோம்.
நீ மரியாதையா போமா, நீ மரியாதையா போ, நான் மரியாதையா பாத்துக்கிறேன் போ.
போம்மா, மரியாதை பார்த்துக்க.
நீ மரியாதையா கிளம்பு, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்.
ஏய், என்னப்பா எனக்கு கோவமா பேசுற?
நீ இல்லம்மா, நீ மரியாதையா போ, நான் பாத்துக்கிறேன் விடு. யாரா இருந்தாலும் என்ன மரியாதை நீ போ, சரியா?
ஆ போ.